Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது, ரொம்பவே முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதசியானது வருது. ஆக்சுவலி நாளை நாள் வரக்கூடிய ஏகாதசி ரொம்ப சிறப்பான ஏகாதசியாக வருது. காரணம் என்னன்னா, நாளைய ஏகாதசி தை மாதத்தில் தேய்பிரையில் வருது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசியை விட தை மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி ரொம்ப சிறப்பானது. தையில் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை ரெண்டு ஏகாதசியுமே சிறப்பானது. இந்த ஏகாதசி நாளை நாள் என்ன ஒரு சிறப்புனா, சனிக்கிழமை அதுமா வந்திருக்கு. பெருமாளுக்கு உகந்த ஒரு கிழமைனா சனிக்கிழமை, சிவனுக்கு உகந்தது திங்கக்கிழமை, அம்மன்களுக்கு உகந்தது செவ்வாய் வெள்ளி. அதுபோல் பெருமாளுக்கு உகந்த கிழமையாக சனிக்கிழமை சொல்லப்படும். அதனால தான் சனிக்கிழமைனாவே பெருமாள் கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்யப்படும். சனிக்கிழமை அதுவுமா நாளை நாள் தை மாத தேய்பிர ஏகாதசியானது வந்திருக்கு. இது ஒரு சாதாரண ஏகாதசி கிடையாது, ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு ஏகாதசி என்று சொல்லலாம். ஏகாதசி அப்படின்னாவே வந்து நம்ம என்ன செய்வோம், விரதம் இருப்போம், வழிபாடு செய்வோம். விரத வழிபாடு செய்யறது காமனான ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த விரத நாளில் நாம் செய்யறது கூடிய சில பரிகாரங்கள் மூலிமா சிறப்பு பலன் நாம் பெற முடியும். அந்த சிறப்பு பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் பெறுவதற்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். என்ன பரிகாரம் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். அதை நோட் பண்ணிக்கோங்க. அதை நோட் பண்ணி அந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதனுடைய பலன் நமக்கு பல மடங்கு கிடைக்கும். அதனால் பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை நீட்டாக வந்து பண்ணிருங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி நாளைய சனிக்கிழமை கரிநாள் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எச்சரிக்கையான நாள். ஸோ இந்த நாளில் சூரியனுடைய கதிர்வீச்சு தாக்கம் அதிகமாக இருக்கும். அதிலிருந்து தப்பிப்பதற்கு நீங்கள் நாளை ஒரு நாள் கவனமாக இருக்கணும். எப்படி கவனமாக இருக்கணும்னா, நாளை நாள் உச்சி வெயிலில் அதிகமாக போகிறத அவாய்ட் பண்ணுங்க. இந்த வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்குங்கும்போது அந்த கதிர்வீச்சு நம்ம உடலில் பாதிக்க செய்யும். அதனால் இந்த பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு நாளை ஒரு நாள் உச்சி வெயிலில் போகாமல் இருங்க. ஸோ இது ஒரு அவேர்னஸ்க்காக சொன்னேன். இப்போ வாங்க பரிகாரம் என்னங்கிறத பார்க்கலாம். தையை வந்து ஒரு சிறந்த மாதம்தான். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப தையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சிறப்பு நிறைந்து இருக்குது. தையில வந்து வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல் வந்து ஏகாதசியை வந்து சொல்லப்படுது.
ஏகாதசி மற்ற ஏகாதசியை விட இந்த தையில வரும்போது அதனுடைய பவர் இன்னும் அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்படுது. அதிலும் சனிக்கிழமை வரும்போது அது இன்னும் சிறந்த பலனை வந்து கிடைக்க செய்யும். இந்த மாதிரியான சிறப்பான நாளில் நாம் வந்து விரதம் இருக்கிறோமோ இல்லையோ பரிகாரம் செய்யாமல் இருக்கக்கூடாது. ஸோ இஷ்டப்பட்டு நம்மளுக்கு பணம் சேருவதற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் இஷ்டப்படி பணம் உங்ககிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி செய்யும். அந்த மாதிரியான ஒரு தாந்திரிகமான ஏகாதசி பரிகாரம் இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் செய்யறது ரொம்ப சிம்பிள், ஈஸி. வாங்க எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி பணக்கார தெய்வம் என்று கூறினால் அது பெருமாள் தான். பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் பணக்கார தெய்வங்களாக இன்றளவும் கருதப்படுறாங்க. இவர்களை வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில பணவரவு என்பது அதிகரிக்கும். அப்படிப்பட்ட பெருமாளுக்குரிய திதியாக கருதப்படுவது தான் ஏகாதசி. அதிலும் பெருமாளுக்குரிய தினமாக கருதப்படக்கூடிய சனிக்கிழமை அன்று வருவது மேலும் சிறப்புக்குரியதாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட தினமான நாளை நாள் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இது செய்யறதுனால நம்ம பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் பல மடங்கு கிடைக்கும். ஆன்மீக சொல்லக்கூடிய அந்த தாள்களை இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண் பெண் என யாருமே வந்து நாளை நாள் செய்யலாம். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணுங்கிறது கிடையாது. இஷ்டப்படி பணம் சேர யார் வேணாலும் நாளை ஏகாதசியில் இந்த பரிகாரம் பண்ணலாம். தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றிலும் வரக்கூடிய ஏகாதசிக்கு ஒவ்வொரு பெயர்கள் இருக்கு. அந்த மாதங்களுக்கு ஏற்றாற்போல் நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி ரொம்ப விசேஷமான ஏகாதசியாக கூறப்படுது. இந்த ஏகாதசி நாளன்று நாளை நாள் நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய குழந்தைகள் சிறப்பாக படிப்பாங்க, அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். இது சாஸ்திரத்தில் கூறப்படுது. நாளை இந்த ஏகாதசி சனிக்கிழமையோடு சேர்ந்து வருவது இன்னும் கூடுதல் விசேஷமாக சொல்லப்படுது. நாளை தினம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச துளசி மாலையை வாங்கி தருவது, அபிஷேகத்துக்கு பொருட்களை வாங்கி தருவது போன்ற விஷயங்கள் மேற்கொள்ளலாம். விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம், விரதம் இல்லாமையும் வாங்கி கொடுக்கலாம். சிவனுக்கு எப்படி பிரதோஷத்தில் அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்குறோமோ அதே போல் ஏகாதசியில் பெருமாளுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கணும். அது பால், தயிர், பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர் இந்த மாதிரி எந்த அபிஷேக பொருட்கள் வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். இந்த அற்புதமான ஏகாதசி திதி என்று நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் நம்ம எதிர்பார்த்த பணவரவை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும்.
அந்த பரிகாரத்தை பற்றி இப்பொழுது உங்களுக்கு சொல்ல போகிற, தெரிந்து கொள்ளுங்க. இந்த பரிகாரத்திற்கு பெருமாள் மற்றும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்கள் வேண்டும். அவை வேற ஒன்றும் கிடையாது, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு. இவை மூன்றுமே நீங்கள் சரிசமமான அளவு எடுத்து தனித்தனியாக பொடி செய்து கொள்ளுங்க. இப்போ கற்பூரம் எடுக்கிறீங்கன்னா அது ஒரு நாலு கற்பூரம் எடுத்து பொடி செய்துக்குங்க. ஏலக்காய் எடுக்கிறீங்கன்னா ஒரு பத்து ஏலக்காவை பொடி செய்துக்குங்க. கிராம்பு எடுக்கிறீங்கன்னா கிராம்பு ஒரு பத்து எடுத்து பொடி செய்துக்குங்க. இவை மூன்றையும் சரிசமமான அளவு எடுத்து தனித்தனியாக பொடி செய்து கொள்ளுங்க. பிறகு இது மூன்றையும் ஒன்றாக கலந்து கொள்ளுங்க. இதோடு சிறிது பன்னீர் ஊற்றுங்க. அதை சிறு சிறு உருண்டைகளாக பிடித்திடுங்க. பிடித்து பெருமாள் மற்றும் மகாலட்சுமி பாதத்தில் வைத்து விடுங்க. பிறகு தீபம் ஏற்றி வைத்து பெருமாளுக்கு வீட்டிலேயே துளசி மாலை இல்லை துளசி இலைகள் வைத்து ஓம் நமோ நாராயணா என மந்திரத்தை உங்களால் இயன்ற அளவு உச்சரிங்க. இவ்வாறு உச்சரித்து முடித்த பிறகு இந்த உருண்டைகளை எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்து விடுங்க. பீரோவில் வைக்கலாம், சமையலறையில் வைக்கலாம், நீங்கள் உபயோகிக்கக்கூடிய பர்ஸில் வைக்கலாம், தொழில் செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கல்லாப்பெட்டியில் வைக்கலாம். அதே போல் வரவேற்பறையில் யாருக்கும் தெரியாத ஒரு இடத்துல இந்த உருண்டையை வைத்து விடலாம். இப்படியெல்லாம் நாளை நாள் செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கி நேர்மறை ஆற்றல்களாக மாறும். மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணுவின் அருளால் நீங்கள் நினைத்த பணவரவு உங்களுக்கு ஏற்படும். அதனால் இந்த எளிமையான பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை நாளைய ஏகாதசி சனிக்கிழமை அன்று மாலை ஐந்து மணிக்குள் செய்து முடித்து விட வேண்டும். முடிந்த அளவிற்கு இந்த பரிகாரத்தை நாளை காலையில் செய்வது என்பது மிகவும் விசேஷம். குளித்து முடித்துட்டு முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து அடுத்த வேலையை பாருங்கள். முழு பலனையும் அப்போ தான் நீங்கள் பெற முடியும். ஸோ முழு பலனை பெறுவதற்கு முழு நம்பிக்கையோடு செய்யணும், அது மட்டும் பார்த்துக்குங்க. இந்த சின்ன பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணும். ஸோ நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களுக்கும் ஏகாதசியுடைய சிறப்பையும் ஏகாதசியில் பண்ண வேண்டிய இந்த பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு இதெல்லாம் வந்து பண்ணி அவங்களும் பயனடையட்டும். ஆக்சுவலி ஏகாதசி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான நாள். இதில் நாம் சில விஷயங்கள் வந்து உணவு ரீதியாக சில இதெல்லாம் இருக்குது. அது என்னங்கிறத ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்து அந்த முறையில் உணவை நாளை நாள் எடுத்துக்கோங்க. அது பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோட லிங்க் இந்த வீடியோவில் கொடுக்குறோம், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நான் சொல்வதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே ஒவ்வொரு டைமுமே உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லா கெடுதல்கள்லேருந்து தப்பிக்கலாம். நாம் ஒவ்வொரு டைமுமே பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு டைமும் சாப்பிட்றோம். எதுக்காக சாப்பிட்றோம்? உயிர் வாழ்கிறதுக்காக தான். அது போல தான் ஆன்மீகத்துலேயும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் செய்ய செய்ய தான் நமக்கு கெட்டது நடக்காமல் தப்பித்துக்கிட்டே இருக்க முடியும். அப்படியே கெட்டது நடந்தாலும் சமாளித்து வெற்றியும் பெற முடியும். அதனால் நான் சொல்லக்கூடிய ஆன்மீக தாள்கள் ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். டெய்லியுமே ஒரு ஐந்து நிமிஷம் பத்து நிமிஷம் உங்கள் வாழ்க்கையில் ஆன்மீகத்துக்காக ஒதுக்கி பலன் பெறுங்க. இதே போல் நிறைய வீடியோ போடப்படும். எல்லா வீடியோக்களையுமே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்ட்டோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.